ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்துட்டு நவமூலிகை யாகத்துக்கான கடைசி நாள் அப்டேட்டுங்க. இன்றைக்கி ஒரே நாள் தான் டைம் இருக்குது. இன்றைக்கி ராத்திரி வர பெயர்கள் மட்டும்தான் நம்மளால் எடுக்க முடியும். 7 மணியோட டைமிங் முடியுது. இன்றைக்கி நைட் வர டைம் இருக்குது. அதற்குள்ளவாச்சும் எப்படியாவது அனுப்ப பாருங்கள், சரிங்களா? ஏன்னா நிறைய பேர் அடுத்த நாள் அனுப்புறதுனால என்னால் எதுவும் செய்ய முடியல. ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன் ஏன்னு சொல்லிட்டு. அதனால் அந்த டைமுக்குள்ளே அனுப்புறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு பாருங்கள், சரிங்களா? அதே போல் நவமூலிகை யாகம்னா என்ன, அதை பற்றி எதுவும் தெரியல, நாங்களும் கூட பெயர்கள் கொடுக்கணும், இதை பற்றிய இன்ஃபர்மேஷன் என்னன்னு தெரிஞ்சுக்கணும் இப்படிலாம் நினச்சிங்கன்னா இதிலே வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பிவிட்டிங்கன்னா இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷன் என்னங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்ன ஏதுங்கிறது தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வேணாலும் நீங்கள் கொடுக்கலாம். அதே போல் சகோதரி ஒருத்தங்க அவங்களோட அனுபவங்களையும் ஷேர் பண்ணியிருக்காங்க. என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு, பஞ்சமி வந்து நாளைக்கு விடிய காத்தாலேருந்து இருக்குது. நாளைக்கு எப்போ தொடங்கி எப்போ வரைக்கும் பஞ்சமி இருக்குது, இந்த பஞ்சமி டைமில் நம்ம செய்ய போகிற ஒரு முக்கியமான விஷயத்தை நான் செஞ்சே உங்களுக்கு காமிச்சிருக்கேன் எப்படி பண்ணணுங்கிறது. ஸோ அந்த முறையெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் Raji sister. Driving exam pass பண்ண வேண்டுமென்று நவமூலிகை யாகத்திற்கு கொடுத்திருந்தேன். பல தடைகளை தாண்டி வாராகி அன்னையின் அருளோடும் வராகமூர்த்தி சித்தர் ஐயாவின் ஆசீர்வாதத்துடனும் எக்ஸாம் பாஸ் பண்ணிவிட்டேன். எனக்கு மிகவும் மகிழ்ச்சி ராஜி சிஸ்டர். உங்களுக்கும் வாராகி அன்னைக்கும் வராகமூர்த்தி சித்தர் ஐயாவிற்கும் கோடான கோடி நன்றிகள்.
இந்த சிஸ்டர் வந்து இலங்கை, அவங்க வந்து கோரிக்கை கொடுத்துருந்தாங்க. அது சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்துருச்சு அப்படிங்கிறதுக்காக தான் அதை சொல்லியிருக்காங்க. வராகமூர்த்தி சித்தரையாக்கும் வராகி அன்னைக்கும் கோடான கோடி நன்றிகள். அவங்களுக்கு நன்றிகள் சொல்லுங்கள், அது போதும். அதே போல் இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற தகவல் வந்துட்டு நாளைக்கு காலையிலிருந்தே பஞ்சமி இருக்கிறதுனால இன்றைக்கி முன்கூட்டியே சில விஷயங்களை உங்களுக்கு சொல்லியிருக்கேன், நீங்கள் ப்ரிப்பேர்டாக இருக்கணும் அப்படிங்கிறனால. எதனாலன்னா நம்ம செய்ய போகிற இந்த வழிபாடு அப்படிங்கிறது நாளைக்கு காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வெறும் வயிற்றோட செய்யணும் அப்படிங்கிறது ஒரு முறை. இந்த முறைக்கு வந்து அதுதான் ரூல்ஸ். ஸோ இந்த முறையை எப்போ நீங்கள் செய்யறனாலும், பஞ்சமி அன்னைக்காக இருந்தாலும் சரி, இல்லை வராகி அன்னைக்கு உகந்த நாட்கள் எந்த நாளில் நீங்கள் செய்கிறதாக இருந்தாலும் சரி, காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஒரு தண்ணி கூட குடிக்காமல் வெறும் வயிற்றுல தான் இந்த முறையை செய்யணும் அப்படிங்கிறது ரூல் இருக்குது. இதை வந்து இந்த வீடியோ பார்க்குறவங்க அவசியம் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா டவுட் வரும் இல்லையா, இப்போ பஞ்சமி நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம்னா வேறு ஏதாவது ஒரு நாளில் வராகி அன்னைக்கு இதை செய்யலாமா, அப்படி செய்கிற மாதிரினா பகலில் செய்யலாமா, இப்படியெல்லாம் டவுட் வரும் நீங்கள் உங்களுக்கு. அதனால் இப்போவே சொல்லிடுறேன், இதை நீங்கள் எப்போ செய்கிற மாதிரி இருந்தாலும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் காலையில் வெறும் வயிற்றோடு தான் செய்யணும், சரிங்களா? இப்போ இதுக்கு என்னென்ன ப்ரொசீஜர் எப்படியெல்லாம் செய்யணுங்கிறது நான் ஒன்று ஒன்றா சொல்கிறேன். கரெக்டாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் சின்ன விஷயத்தை ஏதாவது ஸ்கிப் பண்ணாலுமே நான் என்ன விவரம் சொல்கிறேங்கிறது உங்களுக்கு புரியாது. அதனால் கரெக்டாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பஞ்சமி நாளைக்கு எப்போ தொடங்குது அப்படிங்கிறத உங்களுக்கு பிக்சரில் காமிச்சிருக்கேன். நாளைக்கு 2ஆம் தேதி அதிகாலை 4 மணிக்கு தொடங்கி 3ஆம் தேதி அதிகாலை, நாளான்னைக்கு காலையில் 3:46 AM அந்த டைமுக்கு, அதுவும் அதிகாலையிலே முடியுது. ஸோ நாளைக்கு முழுசாக உங்களுக்கு பஞ்சமி இருக்குது, நாளைக்கு நாள் முழுக்க இருக்குது. அதனால் நீங்கள் வராகி அன்னைக்கிட்ட எந்த விஷயத்தை கேட்டாலும் இந்த பஞ்சமியில் கேட்குறதுங்கிறது அப்படியே மனசு நிறைஞ்சு கொடுப்பாங்க அப்படிங்கிறது ஒரு மேஜிக்கான ஒரு விஷயம் தான். அதுவும் நவமூலிகை ஸ்பெஷலாக என்னென்னா, பஞ்சமியில் கேட்குறது பஞ்சமிக்குள்ளேயே முடிஞ்சிடும். இந்த பஞ்சமியில் நீங்கள் கேட்குறது அடுத்த பஞ்சமிக்குள்ளே நடக்கிறது தான் ஒரு மேஜிக்காக இருக்குது. அதனால தான் நிறைய பேரும் அந்த பஞ்சமியை ஃபோக்கஸ் பண்ணியே நிறைய விஷயங்களை சொல்லிட்டு இருக்கீங்க. அதனால் அது கண்டிப்பாக வந்து நடந்துடும், அதில் கொஞ்சம் கூட டவுட் இல்லை. அதே போல் இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்துச்சுன்னா அவசியம் ஒரு லைக்கும் கொடுங்க. இப்போ ப்ரொசீஜராக என்னென்ன பொருள் நமக்கு தேவை, என்னென்ன செய்யணுங்கிறது ஒன்றுன்னா சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. இப்போது நமக்கு ஃபஸ்ட்டு தேவையான பொருள் அகல் விளக்கு. நீங்கள் ஏற்கனவே வீட்டில் வராகி அன்னைக்குன்னு ஒரு தீபம் வச்சுருக்கீங்க, அகல் விளக்கு வச்சுருக்கீங்கன்னா அதையே வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? இந்த முறைக்கு நீங்கள் அப்படி கூட பயன்படுத்தலாம். சில பேர் அகல் விளக்கு பதிலாக காமாட்சி அம்மன் தீபம் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி காமாட்சி விளக்கு கூட வராகி அன்னைக்குன்னு தனியாக வச்சுருக்கீங்கன்னா அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் இஷ்யூஸ் இல்லை. ஸோ ஏதாவது ஒரு அகல் விளக்கு வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அடுத்ததாக நமக்கு என்ன ஒரு பொருள் வேணும்னா ஒரு அகல் விளக்கு போதுங்க, ஒன்றே ஒன்று போதும். ஸோ 2 போடணுமா அப்படின்னு கூட டவுட் வரும், ஒன்று வந்து போதும். அடுத்தது வந்து திரி வந்து வேணும். வெள்ளை திரி அல்லது சிகப்பு திரி. சரிங்களா? வெள்ளை திரி கிடச்சதுன்னா அதுவே போடுங்க. இந்த முறைக்கு சிவப்பு திரி போட்டாலும் நல்ல பயன் இருக்குது. அதனால் சிவப்பு திரி கிடச்சதுன்னா அது பயன்படுத்திக்கோங்க. சில பேருக்கு சிவப்பு திரி கிடைக்கிறது இல்லை அப்படிங்கிறனால வெள்ளை திரி நான் சொல்லியிருக்கேன். பட் சிகப்பு கிடச்சுன்னா கண்டிப்பாக சிகப்பே பயன்படுத்திக்கோங்க. 3 திரி நமக்கு வேணும். சரிங்களா? என்னடா ஒரு அகல் விளக்கு காமிக்கிறாங்க, 3 திரி சொல்கிறாங்களே அப்படின்லாம் உங்களுக்கு டவுட்டு வேண்டாம். அதுக்கு காரணம் இருக்குது. நான் ஒன்று ஒன்றா சொல்லும் போது அது உங்களுக்கு புரிஞ்சிடும். அதனால் 3 திரி எடுத்துட்டு இப்போ இந்த மாதிரி போட்டு வச்சுக்கோங்க. அகல் விளக்கில் எண்ணெய் ஊற்றி 3 திரியும் இப்படி வந்து போடணும். எப்போவுமே நம்ம ஒரு திரி போட்டு போடுவோம். இப்போ இந்த மாதிரி நீங்கள் போடுறது உங்களுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், என்ன இப்படி திரி போட்டிருக்காங்களேன்னு. இந்த மாதிரி 3 முக திரி போட்டு நம்ம விளக்கு வைக்கும் போது வராகி அன்னைக்கு, அதாவது நிறைய தடங்களை சந்திச்சிருப்பீங்க இல்லையா, ஏகப்பட்ட தடங்கள் வந்திருக்கும், நடக்காதுன்னு நீங்களே விட்டுருப்பீங்க இல்லையா. அந்த மாதிரி எந்த விஷயமாக இருந்தாலும் நிறைய பேர் இது எதுக்கு பயன்படுத்துகிறாங்கன்னா, அந்த தாங்க முடியாத ரொம்ப கஷ்டப்படுற மனசு ரொம்ப உடஞ்சி போயிட்டேன் அப்படிலாம் சொல்லுவாங்க. இது வந்து sithargal குறிப்பில் வந்துட்டு, அதாவது ஒருத்தங்க ரொம்ப இக்கட்டான சொல்ல, அதாவது பிரச்சனையோட விளிம்புக்கே போயிருப்பாங்க. அவங்க ஒன்றா இருக்கணும் இல்லை போகணும், அந்த மாதிரியான சுச்சுவேஷனில் இருக்கிறவங்க கூட இந்த முறையை நீங்கள் செய்யும் போது வராகி அன்னைக்கு ஒரே ஒரு வாட்டி இந்த விளக்கு வச்சு காலையில் வெறும் வயிற்றுல இந்த விளக்கை வச்சு வராகி அன்னைக்குன்னு ஒரு சக்தி வாய்ந்த நாமமும் sithargal குறிப்பில் கொடுத்துருக்காங்க. அந்த நாமத்தை சொல்லும் போது எத்தனை வாட்டினா 108 முறை சொன்னாலே போதும். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒரு மணி நேரம் இந்த தீபம் வச்சா போதும். சரிங்களா? ஒரு மணி நேரம் வைக்கிறீங்கன்னா அந்த ஒரு மணி நேரமும் அந்த நாமத்தை சொல்கிறதுங்கிறதும் நல்ல ரிசல்ட்டு தான் கொடுக்கும். நீங்கள் மனசார இந்த முறையை செய்யும் போது மனசில் நீங்கள் என்ன நினச்சிட்டு செய்யணும்னா, கண்டிப்பாக நான் கேட்குற விஷயத்த இந்த பஞ்சமியில் அம்மா எனக்கு செஞ்சே கொடுத்துருவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையோடு கேட்கணும். ஏன்னா அவ்வளோ சக்தி வாய்ந்த முறை தான் இது. அதுவும் காலையில் வெறும் வயிற்றுல இந்த மந்திரம் சொல்லும் போது நம்ம கேட்குறது அப்படியே பலிக்கும் அப்படிங்கிற மாதிரியும் கொடுத்துருக்காங்க. அதனால அது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பர்டிகுலராக செய்யணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதே போல் இந்த மந்திரத்தை வந்துட்டு நம்ம காலையில் நேரம் சொல்கிறது, அதுவும் இந்த தீபம் வச்சுட்டு நம்ம சொல்கிறதுங்கிறது நீங்கள் எந்த விஷயம் கேட்டாலும் கண்டிப்பாக நடக்கும். அதனால தான் நம்பிக்கையோட மனசார சந்தோஷமாக இந்த முறையை செய்யணும் அப்படிங்கிறது. ஏன்னா நிறைய பேர்த்துக்கு காலையில் எந்திரிச்சோன்னே தண்ணி குடிக்கிற பழக்கம்லாம் இருக்கும். அதனால தான் நான் முன்கூட்டியே சொன்னேன், வெறும் வயிற்றோட பண்ணணும். அந்த மாதிரி தண்ணி கூட குடிக்கக்கூடாது. இந்த மந்திரத்தை வெறும் வயிற்றோட சொல்லும் போது கண்டிப்பாக பலிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ நான் உங்களுக்கு என்னென்ன பண்ணணுங்கிறது உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிட்டு தான் இருக்கேன். அதே போல் நீங்கள் செஞ்சுக்கோங்க. ஒரே ஒரு விளக்கெடுத்து 3 திரியை நல்லா திரிச்சு விட்டு இந்த மாதிரி எல்லாம் போட்டு வச்சுக்கோங்க. சரிங்களா? பக்கத்தில் பக்கத்தில் கொஞ்சம் தள்ளி திரி போட்டுக்கோங்க. ஏன்னா நீங்கள் தீபம் வைக்கும் போது ஒன்றுக்கு ஒன்று 3 ஒன்றா சேர்ந்து எரியறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி தள்ளி ஸ்பேஸ் விட்டு கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி தள்ளி நீங்கள் வச்சு தீபம் வைக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அந்த ஒரு விளக்கு கலவாக எண்ணெய் ஊற்றி நீங்கள் வைக்கிற மாதிரி இருக்கும். இப்படி கரெக்டாக திரி போட்டு அந்த தீப ஒளி வச்ச உடனே நீங்கள் என்ன பண்ணணுன்னா மனசார இந்த வார்த்தையை நான் சொன்னேன் இல்லைங்களா, வராகி அம்மனோட சக்தி வாய்ந்த ஒரு நாமம் இருக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த நாமத்தை உடனே நீங்கள் சொல்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணணும். காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இது செய்யணும். நமக்கு பஞ்சமியும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தான் தொடங்குது. காலையில் 4 மணிக்கு தொடங்குது. நீங்கள் இதெல்லாம் முன்கூட்டியே செஞ்சு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? நீங்கள் காலையில் நேரத்தில் எழுந்திரிச்சு செஞ்சாலும் சரி, இல்லை முந்தின நாளே வந்துட்டு இன்றைக்கி நைட்டு நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி இந்த தீபத்துக்கு என்னெல்லாம் நீங்கள் ரெடி பண்ணி வைக்கணுமோ கரெக்டாக அதெல்லாம் சுவாமி ரூமில் ரெடி பண்ணி வச்சுருங்க. ரெடி பண்ணி வச்சுட்டு கரெக்டாக அந்த பஞ்சமி தொடங்கின உடனே 4 மணிக்கு தொடங்கின உடனே நீங்கள் காலையில் எழுந்திரிச்சு குளிக்காட்டி கூட பரவாயில்ல, ஜஸ்ட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு நேராக VarahiAmman கிட்ட போயிட்டு இந்த தீபத்தை வச்சுட்டு நான் சொன்ன மந்திரத்தை உடனே சொல்ல ஸ்டார்ட் பண்ணிடுங்க. கண்டிப்பாக இந்த முறை செய்யும் போது நான்வெஜ் சாப்பிட்ருக்கக்கூடாது, பீரியட்ஸ் டைமாக இருக்கக்கூடாது. சப்போஸ் நீங்கள் நான்வெஜ் இன்றைக்கி ஏதாவது சாப்பிட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக குளிச்சுட்டு தான் பண்ணணும். அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த தீபத்தை வச்ச உடனே அந்த மந்திரத்தை சொல்ல ஸ்டார்ட் பண்ணிடுங்க. குறைஞ்சது 108 முறை, அதிகமாக நீங்கள் எத்தனை முறை வேணால் சொல்லலாம். அன்னைக்கு நாள் முழுக்க செஞ்சால் கூட அடுத்த நாளே உங்களுக்கு ஒரு ரிசல்ட்டு காமிக்கும். ஒரு மணி நேரத்தில் ரிசல்ட்டு காமிக்கக்கூடிய பவர் கூட இதுக்கு இருக்குது. ஒரே நாளில் காமிச்சிரும். சரிங்களா? ஏதாவது ஒரு விஷயத்த நினச்சி நீங்கள் செய்யும் போது அதற்குண்டான ஒரு ஆன்சருங்கிறது கண்டிப்பாக காமிச்சிரும். இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், தீபத்தை இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான் ஒன்று. இப்போ தீபத்தை கரெக்டாக ஸ்டார்ட் பண்ணிவிட்டு மந்திரத்தை சொல்ல ஆரம்பிச்சிருங்க. நான் வந்துட்டு உங்களுக்கு செஞ்சு காமிக்கணும், ஏன்னா 3 திரி போட்டு அப்படிங்கும் போது நிறைய பேத்துக்கு கன்ஃபியூஸ் ஆகும். அதனால தான் சரி ஓகே இதை ஜஸ்ட் இப்படி சொல்லிடலாம், உங்களுக்கு செஞ்சு காமிச்சிடலாம், சின்னதாக ஒரு டெமோ வீடியோவாட்ட காமிச்சிடலாம் அப்படிங்கிறக்காக வேண்டி தான் ஒரு டேபிள் மேலே வச்சு நான் சும்மா செஞ்சு காமிச்சிருக்கேன். பூஜையில் வச்சு செய்யலை, சும்மா செஞ்சு காமிச்சிருக்கேன். நீங்கள் செய்யும் போது பூஜையில் வச்சு செய்யுங்க. அம்மன் படத்துக்கு முன்னாடி, வராகி அம்மனுக்கு முன்னாடி இதை வச்சு செய்யணும். VarahiAmman ஃபோட்டோ இல்லாதவங்க தீப வழிபாடு பண்ணுறீங்கன்னா இந்த தீபத்தையே நீங்கள் வராகி அன்னையாக நினச்சி தாராளமாக நீங்கள் வந்து செய்யலாம். ஏன்னா நீங்கள் காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்கிறீங்க, அதுக்குன்னு ஒரு பவர் இருக்குது. அதுவும் வெறும் வயிற்றில் இந்த மந்திரத்தை தீபம் வச்சு சொல்லும் போது செம்ம பவர் ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அதனால் அவசியம் அந்த டைமில் செஞ்சு பாருங்கள். மந்திரம் எப்படி சொல்லணும், அந்த மந்திரம் என்னங்கிறது உங்களுக்கு காமிச்சிடுறேன். ஃபஸ்ட்டு அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பிக்சரில் பார்க்குறீங்க இல்லையா, இந்த மந்திரம் தான் அது. அம்ஹி வரதாகி. இந்த மந்திரம் தான் ரொம்ப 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 பவர்ஃபுல். சின்ன வார்த்தை. இந்த சின்ன வார்த்தையை நீங்கள் சொன்னாலே அவ்வளோ மகிமை உங்களுக்கு தெரியும். பஞ்சமி அன்னைக்கு செய்யறதுங்கிறது ரொம்ப சிறப்பு. அது வளர்பிறையாக இருந்தாலும் தேய்பிறையாக இருந்தாலும் எந்த பஞ்சமியில் வேணாலும் செய்யலாம். அதே போல் வராகி அன்னைக்கு உகந்த தேய்பிறை அஷ்டமி அந்த மாதிரி டைமில் நீங்கள் செய்யலாம்.
வராகி அன்னைக்கு உகந்த சனிக்கிழமை, வெள்ளிக்கிழமை, இல்லை நீங்கள் அம்மனுக்கு உகந்த எந்த நாளாக இருந்தாலும் ஞாயிற்றுக்கிழமை கூட செய்யலாம். இந்த மாதிரி எந்த நாளில் செஞ்சாலும் இதற்கான பலன் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தான் செய்யணும், வெறும் வயிற்றோட தான் செய்யணும். சும்மா ஒரு மணி நேரம் மட்டும் இந்த முறை நீங்கள் செஞ்சு முடிச்சுட்டு நீங்கள் சாப்பிட்டுக்கலாம், அது வந்து பிரச்சனை கிடையாது. சரிங்களா? ஸோ அவசியம் நான் சொன்ன மாதிரி இந்த முறையை நீங்கள் செஞ்சு பாருங்கள், நல்ல ஒரு ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். I think நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கும், பயனுள்ள வகையில் இருக்குங்கிறது நம்புகிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.